Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டுக்கு வந்து பாய் வாங்கினேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நினச்சோம் வாங்கணும் அப்படின்லாம் வாங்க மாட்டேன். ரொம்ப நாளாகவே வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயந்தான். செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் வந்து கம்மி பண்ணிக்குவேன். நான் வந்து டிமார்ட் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பிளாஸ்டிக் பாய் வந்து ஒரு 400 ரூபா 500 ரூபா போட்டிருந்தாங்க. சரி அது வாங்கலாமா அப்படின்னு யோசித்தேன். சரி வேண்டாம், நம்ம வந்து கோரைப்பாயே வாங்கிக்கலாம், அதுதான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாகவே வந்து பாய்க்காரங்களாம் விற்றுட்டு தான் வருவாங்க. சரி அந்த டைமில் வந்து என்கிட்ட கேஷ் இல்லாதனால கேஷ் இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம், நம்ம பட்ஜெட்டுக்கு வந்ததுன்னா நம்ம அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அதே போல் இன்றைக்கி வந்தாங்க ஒருத்தவங்க வந்து ஜோடி வந்து 300 ரூபா அப்படின்னு விற்றுட்டு வந்தாங்க. 300 ரூபான்னு விற்கும்போது சரி கூப்பிட்டு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த பாய் வந்து ஜோடி வந்து 650 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. 300 ரூபாங்கிறது வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டியாக காட்டினாங்க. நரம்பு வச்சுருக்கோம், நரம்பு வச்சு பின்னிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து கலராக இருக்காது, வெறும் ப்ளைனாக இருக்கும். அந்த பாய் தான் வந்து ரெண்டு பாய் வந்து 300 ரூபா சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 350 ரூபா, சாரி 650 ரூபா சொன்னாங்க. ரெண்டு பாயுமே ஜோடி வந்து 650 ரூபா சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூலால் தான் வந்து தரிச்சிருக்காங்க, நூலால் தான் பின்னிருக்காங்க இந்த பாய். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 600 ரூபா கொடுங்க, ரெண்டு பாயுமே வந்து 600 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா தெருக்களில் போகிறவங்கள்ட்ட வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினப்பேன். காய்கறிகளாக இருந்தாலுமே சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தெருக்களில் போகிறவங்கள்ட்ட நான் வியாபாரம் பண்ணணும்னு நினப்பேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மள மாதிரி ஆட்கள் வியாபாரம் பண்ணாதான் அவங்க வந்து அன்னைக்கான வருமானத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய மாலில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுத்தோம்னா அதன் மூலியமாக அவங்க குடும்பம் வாழும் அப்படிங்கிறது வந்து நான் நினச்சி அப்படி தான் வந்து வியாபாரம் பண்ணுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பொருளும் வந்து கம்மியாக கிடைக்கணும், தரமாக இருக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா. இப்போ அவங்க வந்து சொல்லும்போது 650 ரூபா சொன்னாங்க. நான் அப்போ சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, 650 ரூபா என்கிட்ட கிடையாதுங்க, என்னோடய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 300 ரூபா சொன்னதுனால தான் நான் உங்களை கூப்பிட்டேன். 300 ரூபா இருந்தாக்கா நீங்கள் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு எங்கேயாவது விற்றுக்கோங்கக்கா, எனக்கு தேவையில்லை, உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொடுங்க, கொடுக்கணும்னு நினச்சா கொடுங்க, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து லாபத்துக்கு வச்சு விற்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வேறு இடத்துல விற்றுக்கோங்கக்கா, என்னோடய பட்ஜெட் என்கிட்ட காசு வந்து 300 ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பட்ஜெட்டை வந்து நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க வந்து ஏன்னா நம்ம பட்ஜெட்டை சொல்லிட்டுனா அவங்க கட்டுப்படி ஆனால் நமக்கு தரப்போகிறாங்க, இல்லைன்னா இல்லை. சப்போஸ் வந்து அவங்க கட்டுப்படி ஆகலைன்னா அவங்க கேட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வச்சு ஒரு 50 ரூபா வச்சு வேணால் அப்புறமா கேட்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க 550 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 500 ரூபா சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லைக்கா, நானும் வந்து உங்களை மாதிரி வியாபாரம் தான் பார்க்குறேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் தெரியும் உங்கள் கஷ்டம் எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து விலை குறைச்செல்லாம் கேட்கலக்கா, என்னோடய பட்ஜெட் நீங்கள் 300 ரூபா விற்றதுனால தான் நான் கூப்பிட்டேன், உங்களுக்கு வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னா நீங்கள் கொடுங்க, அப்படி இல்லைன்னா வேறு இடத்துல விற்றுக்கோங்க நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோன்னு அப்புறமா சொன்னாங்க, இல்லைம்மா ஏற்று கூலி இறக்கு கூலிக்கே நிறைய செலவாகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா என்ன பண்ணாங்க, சரி ஓகே 300 ரூபாயிலேருந்து ஒரு 350 ரூபா போட்டு எனக்கு இந்த ரெண்டு பாய்க்கு வந்து நீ கொடுத்துருமா அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் 350 ரூபான்னு கொடுத்தேன். நான் எதுவுமே பார்கிங் அவங்கள்ட்ட பண்ணவே இல்லை. எனக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும் அவ்வளோ தான் கொடுக்கணும்னு நான் கேட்கல. நீங்கள் 300 ரூபா ஜோடி சொன்னீங்க, அதனால நான் கூப்பிட்டேன். இந்த பாய் வந்து 300 ரூபாய் இருக்கும்னு நான் நினச்சேன், நீங்கள் வந்து ப்ளைன் பாய் சொல்கிறீங்க, எனக்கு ப்ளைன் பாய் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னா அப்புறமா வந்து 350 ரூபான்னு கொடுத்தாங்க. ஜோடி வந்து 650 ரூபா பாயை வந்து 350 ரூபான்னு கொடுத்தாங்கங்க. நான் அவங்கள்ட்ட வந்து எந்த பார்கிங்குமே பண்ணல. நீங்கள் விருப்பப்பட்டீங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆனால் மட்டும் கொடுங்கக்கா அப்படின்னு தான் நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அப்புறமா அவங்களுக்கு கட்டுப்படி ஆனதுனால தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரி, எப்போதுமே ஒரு வியாபாரி என்ன நினைப்பாங்கன்னாக்கா, ஒரு பொருள் விற்காத பட்சத்தில் கம்மியான லாபம் கிடைச்சா கூட போதும் அப்படி தான் நினைப்பாங்க. என் மைண்ட் செட்டும் அப்படி தாங்க இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி குடும்பம் நடத்துகிறீங்க, இவ்வளோ ரூபாய்க்கு எப்படி உங்களால் வாங்க முடியுது அப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? எந்த பொருளுமே நான் எடுத்த உடனே வாங்க மாட்டேங்க. நான் கொஞ்ச நாள் டைம் எடுத்து அந்த பொருள் வந்து என்னோடய பட்ஜெட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து கொஞ்ச நாள் டைம் எடுத்து தாங்க நான் வாங்குவேன். தேவைப்படுற பொருட்களை மட்டும்தான் நான் இமீடியட்டாக வாங்குவேன். அதனால் நான் பிளானிங் பண்ணிக்குவேன், இந்த பொருள் இந்த ரேட்டுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினப்பேன். அது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் கிடைக்கும்போது நான் அப்படி தாங்க வாங்கிக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.